ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஹேபிட்ஸ். ஆமாங்க, ஹெல்த்தி ஹேபிட்ஸ் தான். நம்ம லைஃப்பில் இந்த ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நம்ம லைஃப்பில் நடக்கிற சேஞ்சஸ் நமக்கே தெரியும். சில ஹேபிட்ஸை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி அந்த ஹேபிட்டுக்கு பழகிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி செய்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளங்க. எடை குறைவது மட்டும் அல்லாம ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் வாழ ஹெல்ப் பண்ணுது. எப்போதுமே நம்மளை ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த், அதாவது உடல் வலிமை பெற உடற்பயிற்சி ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சில உடற்பயிற்சி நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் சில உடற்பயிற்சி நம்ம உடம்புல இருக்க நோய்கள் குணமடையவும் செய்யுதுங்க. நாம உடற்பயிற்சி செய்யும் போது நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடற்பயிற்சி பல நோய்கள் நம்மிடம் நெருங்க விடாம தடுக்குது. இரத்த ஓட்டம் சீராக்கவும் உதவுகிறது. முறையான உடற்பயிற்சி செய்தால் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற டாபிக் வாட்டர், தண்ணீர். அதாவது ட்ரிங்கிங் வாட்டர், தண்ணீர் குடித்தல். உடல் சரியாக இயங்குவதற்கு தண்ணீர் மிக மிக அவசியமுங்க. நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ், அதாவது நச்சு பொருட்கள் எல்லாம் தண்ணீர் குடிப்பது மூலமா வெளியேறி விடுகின்றன. நம்ம தண்ணீர் தினமும் குடிப்பதனால நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்பவே நல்லதுங்க. நம்ம ஃபுட் டைஜஷன், அதாவது செரிமானத்துக்கு மிகவும் ஹெல்ப் பண்ணுதுங்க. உடல் வெப்பத்தை சீராக்க தண்ணீர் ரொம்பவே அவசியமுங்க. எடை குறைப்பதற்கு தண்ணீர் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுதான் உண்மை. வெயிட் லாஸுக்கு தண்ணீர் ரொம்பவே அவசியம்ங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஹெல்தி ஈட்டிங், ஆரோக்கிய உணவு. உணவே மருந்துன்னு நம் முன்னோர்கள் சொன்னது உண்மைதாங்க. நம் உடல் நல்ல ஆரோக்கியமா இருப்பதற்கு, உடல் எடை சீராக இருப்பதற்கும் சரியான உணவு நாம் தேர்ந்தெடுப்பதில் தான் இருக்குது. நோய்கள் நம்மை நெருங்க விடாமல் காக்கிறது ஆரோக்கியமான உணவு. ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வராம தடுக்க நாம முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நல்ல ஆரோக்கியமான உணவு. நாம் உண்ணும் ஆரோக்கிய உணவு நீண்ட காலம் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவி புரியுதுங்க. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறதுக்கு உதவுதுங்க. நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து நாம் உண்ணும் உணவுல தாங்க இருக்குது. சோ நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஆரோக்கியமான உணவு மிகவும் அவசியமுங்க. நாம அடுத்த பார்க்க போறது ஸ்லீப், அதாவது உறக்கம். போதுமான அளவு உறக்கம். உறக்கம் நம்மில் பல பேர் சொல்லும் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் குறைக்க மிகவும் உதவி செய்யுதுங்க. நம்ம உடலில் ஏற்படும் பல நோய்களை தடுக்க உறக்கம் மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. உங்க உடலை சீராக்குவதில் கூட மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது உறக்கம். சோ நீங்களும் இந்த ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.